அவங்க அறிவிச்சு பதினோரு மாசம் ஆகிறது. இது வரைக்கும் எங்களுக்கு மீண்டும் பணி வழங்குறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த அரசாங்கம். சட்டசபையில் அறிவித்த மாதிரி அந்த பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். எங்களை பழிவாங்கும் நோக்கத்தோட மீண்டும் செயல்பட்டால் நிச்சயமாக இந்த வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் புறக்கணிப்போம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் அரசுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் மீண்டும் வேலை வழங்கி ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு சம்பளமாக வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு சபாநாயகர் அவர்களும் சட்டசபையிலே அறிவிப்பாணை வெளியிட்டார்கள். அவங்க அறிவித்து பதினோரு மாதம் ஆகிறது. இது வரைக்கும் எங்களுக்கு மீண்டும் பணி வழங்குறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த அரசாங்கம். உடனடியாக தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாகக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு மீண்டும் பணியினை வழங்கி சட்டசபையில் அறிவித்த மாதிரி அந்த பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலை புற புறக்கணிப்போம் என்பதை அரசுக்கு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியிலிருந்து எடுத்தாங்க. மீண்டும் வைக்கிறதா தான் இந்த அரசாங்கம் சொல்லிச்சு. இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது இதுக்கு முன்னாடி எங்களை தேர்தல் துறை நீக்கியதாக சொல்லி தான் வாய்மொழி உத்தரவு எடுத்தாங்க. மீண்டும் தேர்தல் நடப்போ நடைபெறுகிற சூழலில் இந்த டைமில் அரசாங்கம் சொன்ன வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்றணும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதனை அந்த கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் தொடர்கட்ட போராட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறோம். மொத்தம் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு குடும்பம் காரைக்கால் புதுச்சேரி மாநிலம் சேர்த்து எங்களுடைய ஊழியர் குடும்பம் மட்டுமே பார்த்தீங்கன்னா உறவினர்லாம் சேர்த்தாலே எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேலே எங்களுடைய ஊழியர் குடும்பத்திலே இருக்குது. அதனால் அரசாங்கம் எங்களை பழிவாங்கும் நோக்கத்தோட மீண்டும் செயல்பட்டால் நிச்சயமாக இந்த வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் புறக்கணிப்போம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் அரசுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு. பொதுப்பணித்துறையில் பணி செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்கு. முதல்வர் அண்ணாச்சே, வாக்குறுதி என்னாச்சு? முதல்வர் அண்ணாச்சே, வாக்குறுதி என்னாச்சு? மாண்புமிகு முதல்வரே, அறிவித்தீர்கள், அறிவித்தீர்கள். சடில் பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பத்தாயிரம் சம்பளம் வழங்கப்படும் என்று சொன்னீர்களே. மாசம் ஆகி போச்சு, ஆகி போச்சு, ஆகி போச்சு, அறிவிப்பு ஆகி போச்சு.
இருபத்தி ஏழு தொகுதியில சேர்த்து சொல்றோம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த அரசாங்கம் உடனடியாக அமைச்சரவை கூட்டத்தை சுட்டிக்காட்டியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த அரசாங்கம் உடனடியாக தேர்தல் தேர்வுக்கு முன்பு அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி அனைத்து கட்சி தான் நாம் தொடர்கட்ட இந்த போராட்டத்தினை ஆரம்பித்துள்ளோம். புதுச்சேரி அரசாங்கம் இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பா தேர்தலை புறக்கணிப்போம். எல்லா துறையும் சேர்ந்து ஒத்துமையுடன் போராட்டம் செய்தா நிச்சயமா சொல்றோம், வரும் போற நடக்க போற நாடாளுமன்ற தேர்தலை எங்களுடைய ஊழியர் கூட்டமைப்பு தேர்தலை நிச்சயமாக புறக்கணிப்போம். எந்த யாரா இருந்தாலும் ஆளுங்கட்சி சார்பு யாரு நின்னாலும் நிச்சயமாக தேர்தலை புறக்கணிப்போம் என்பதை இதன் வாயிலாக அரசாங்கங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.